நண்பர்களுக்கு வணக்கம். ஆடிப்பட்டத்துக்கு விதைகள் எல்லாம் ஆடி 18க்கு விதைச்சி சிறப்பாக ஆரம்பிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆடிப்பெருக்கு சரியாக ஞாயிற்றுக்கிழமை வந்ததுனால வசதியாக இருந்துச்சு. நானும் இந்த ஆடிப்பட்டத்துக்கு என்னென்ன ஆரம்பிக்கலான்னு ஒரு பிளானை போட்டு கொஞ்சம் விதைகளை ஆடி 18க்கு ஆரம்பித்து விட்டுருக்கேன். என்னடா ஆளே காணாமல் போயிட்டானே, ஒரு மாதமாக சேனலில் பெருசாக வீடியோவே இல்லைன்னு கொஞ்சம் பேர் தேடிட்டு இருப்பீங்க. அக்ரி இன்டெக்ஸ் கண்காட்சி அதில் ஒரு வாரம் அப்படியே போயிடுச்சு. அப்புறம் உடனே புத்தக திருவிழா ஆரம்பிச்சது, அதில் ஒரு 2 வாரம் போயிட்டு கொடிசியா வளாகத்தில் தான் ஒரு 3 வாரமாக சுற்றிட்டு இருந்தேன். அப்புறம் வீட்டில் சின்னதாக ஒரு லைப்ரரி ஒன்று ரெடி பண்ணிகிட்ருக்கேன், அதுலேயும் கொஞ்சம் நேரம் போயிட்டு அதனால தான் வீடியோ கொடுக்க முடியல. இப்போ ஆடிப்பட்டத்தை ஆரம்பித்தாச்சு, இனி ரெகுலராக வீடியோ வரும். இந்த வீடியோவில் என்னோடய ஆடிப்பட்ட திட்டங்கள், ஆடி 18க்கு என்னென்ன ஆரம்பித்து விட்டுருக்கேன், கனவு தோட்டத்தில் ஆடிப்பட்டம் வேலைகளோட தற்போதைய நிலை என்னங்கிறத விரிவாக பார்க்கலாம். தோட்டத்தில் இன்னுமே பெருசாக மழை இல்லைன்னு தான் சொல்லணும். அக்ரி இன்டெக்ஸ் வாரத்தில் மட்டும் ஒரு மழை இருந்துச்சு. ஆனால் அப்போ எனக்கு நேரம் இல்லை, உழுது விட்டு பாத்திகள் ரெடி பண்ணவும் முடியல. அப்புறம் எங்கள் வீட்டு பக்கம் சரவணம்பட்டி ஏரியாலலாம் கொஞ்சம் மழை பெய்யுது. ஆனால் தோட்டத்தில் சுத்தமாக மழையே இல்லை. நானும் ஈரமே இல்லைனாலும் கொஞ்சம் கிளறியாட்டு விடலான்னு மினி வீடரை வச்சு மேட்டு பாத்தியெல்லாம் கொஞ்சம் சமன்படுத்தி விட்டுருக்கேன். மற்றபடி பெருசாக பாத்திகள் ரெடி பண்ணலாம் முடியல, ஒரு மழைக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஆகஸ்ட்டே ஆரம்பிச்சிட்டு ஆனால் களைச்செடியே ஈரம் இல்லாமல் காஞ்சி போய் தான் கிடக்குது. இதுதான் இப்போதைய நிலமை. தோட்டத்தில் மஞ்சள் ரகங்கள் வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. இனி தான் கொஞ்சம் மீன் அமிலம் உயிர் உரங்கள் எல்லாம் கொடுக்க ஆரம்பிக்கணும். கல்கால் பந்தலில் ஆரம்பித்த கிழங்கு ரகங்கள் எல்லாமே அருமையாக வந்துட்டு இருக்காங்க. பந்தல் இப்போவே நிறைஞ்ச மாதிரி மடமடன்னு நாலா பக்கமும் படர்ந்து போயிட்டு இருக்குது. இந்த வருஷம் கிழங்கு ரகங்களில் சிறப்பான ஒரு அறுவடை இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். இந்த வருஷம் ஆடிப்பட்டத்துக்கு இந்த ஃபோம் பிளாக் மேட்டு பாத்தியை தான் முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ண இருக்கிறேன். காய்கறி செடிகள் முழுக்க இந்த பாத்தியில் தான் ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன். போன வருஷம் இந்த பாத்திகள் ரெடி பண்ணி பெருசாக எதுவுமே ஆரம்பிக்கலை. கொஞ்சம் கொத்தி கொஞ்சம் அதிகமாகவே தொழு உரம்லாம் போட்டு மறுபடியும் எல்லா பாத்தியும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எல்லாம் ரெடி பண்ணி ஒரு வாரத்தில் பாத்தி இப்படி மாறி போய் கிடக்குது. களைச்செடிகளுக்கு நம்ம தோட்டத்தில் பஞ்சமே இல்லை. ஒரு மாதம் தோட்டத்துக்கு போகலைன்னா அவ்வளோதான், தோட்டத்தில் ஒரு பாத்தியும் கண்ணில் படாது, களைச்செடியாக வளர்ந்து மூடிரும். அவ்வளோ வேகமாக வந்துடுறாங்க. இந்த வாரம் தான் களை எடுத்து பாத்திகளெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாள் முழுக்க இதுக்கே போயிடுது. கோரை அருகுன்னு களை எடுக்க ஆரம்பித்தா விடிஞ்சிருது. இந்த பாத்திகளில் காய்கறி செடிகள் ஆரம்பித்ததும் முக்கியமான வேலை களை எடுக்கிறதா தான் இருக்கும். இருந்தாலும் இந்த தடவை இந்த பாத்திகளெல்லாம் நிறைஞ்சிருக்கிற மாதிரி சிறப்பாக கொண்டு வரணும். இந்த கொட்டார பந்தலை பிரித்து எடுக்கணும். அந்த ஏரியாவில் புதுசாக மேட்டு பாத்திகள் ரெடி பண்ணணும். கோரெல்லாம் இந்த ஏரியாவில் காடு மாதிரி ஆகிட்டு அதை எப்படியாவது கட்டுக்குள்ளே கொண்டு வரணும். இந்த சீசனில் சக்கரவள்ளி கிழங்கு வளர்ப்பில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணலான்னு இருக்கிறேன். அதுக்கு எந்த மாதிரி பாத்தி எடுத்தால் களைச்செடியை சமாளித்து கொண்டு வர முடியும்னு பார்க்கணும்.
கல்கால் பந்தல் ஏரியா பாதியை வச்சு விட்ட கிழங்கு ரகங்கள் பிடிச்சிட்டு படற வேகத்தை பார்த்தா முக்கால்வாசி இடத்த பிடிச்சிரும்னு நினைக்கிறேன். கிழங்கு ரகங்கள் தவிர இந்த கோவக்காய் மட்டும் மரம் மாதிரி நிற்குது. வார வாரம் விளைச்சலை அள்ளி கொடுக்குதுன்னு தான் சொல்லணும். நண்பர்களுக்கு குச்சிகள் ரெடி பண்ணி கொடுத்து முழுக்க கவாத்து பண்ணி விட்ட மாதிரி ஆகிட்டு அப்புறம் தளிர்த்து இப்படி ஒரு விளைச்சல் கொடுத்துட்ருக்கு. வாரம் வாரம் இந்த 2 கொடியிலேருந்து இப்படி ஒரு விளைச்சல் தொடர்ந்து கிடச்சிட்ருக்கு. கை வலிக்கிற அளவுக்கு அறுவடை பண்ண வேண்டியிருக்குது. அவ்வளோ அருமையான விளைச்சல். இந்த கோகா கொடி தோட்டத்தில் பொக்கிஷம் மாதிரி அமைஞ்சிட்டு இதிலேருந்து ஒரு நாற்று ரெடி பண்ணி புதுசாக ஒரு கோகா கொடியும் அதே ஏரியாவில் வச்சு விடணும். கல்கால் பந்தலில் இருக்கிற கொஞ்ச இடத்துல பாகல், புடலை, பீர்க்கன் மாதிரி கொஞ்சம் அடிப்படை கொடி காய்கறிகளை ஆரம்பித்து விடணும். அதுக்கான மேட்டுப்பாத்திகள் மழை வந்ததும் எடுக்கணும். இப்படி ஆடிப்பட்டத்துக்குன்னு யோசித்து வச்சுருக்க வேலைகள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஒவ்வொன்றா வர வார இறுதியில் செய்ய ஆரம்பிக்கணும். ஆடிப்பட்டம் இந்த தடவை அமர்க்கலமாகவே இருக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆரம்பத்திலேயே கலர்ஃபுல்லாக ஒரு தர்பூசணி அறுவடையோட ஆடிப்பட்டம் ஆரம்பிச்சிருக்கு. இது களைச்செடியோட களைச்செடியாக தானாக வந்த ஒரு தர்பூசணி செடி. ரொம்ப கலர்ஃபுல்லாக ஒரு தர்பூசணி அறுவடை பண்ணேன். இது பற்றி ஒரு ஷார்ட்ஸும் சேனலில் கொடுத்துருந்தேன். இந்த பட்டத்தில் இப்படி தானாக வந்த கொடிகள்லேருந்து இன்னும் சில அறுவடைகள் இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். போன ஆடிப்பட்டத்தில் ஆரம்பித்த நெய் மிளகாய் செடி இப்போவும் சிறப்பாக காய்ச்சிட்ருக்கு. செடி முழுக்க அவ்வளோ நெய் மிளகா. கொஞ்சம் கொஞ்சம் சேகரித்து நண்பர்களுக்கு நெய் மிளகா விதைகளும் கொடுத்துட்டு வர்றேன். இலைகள் மட்டும் கொஞ்சம் டல் அடித்து போய் தெரியுது. ஆனால் காய்க்கிறதுல குறைவில்லை. கொஞ்சம் மழை ஆரம்பித்ததும் செடி பழைய மாதிரி ஆயிரும். தொடர்ந்து கொஞ்சம் மீனமிலமும் தெளிச்சிட்டு வரணும். ஒரு 2 மாதமாக இதுக்கு ஒன்றுமே தெளிக்கலை. மழைலாம் ஆரம்பித்ததுக்கு அப்புறம் இந்த சீசனுக்கு விளைச்சல் எப்படி கொடுக்குது, எந்த அளவுக்கு வளர்ந்து வருதுன்னு பார்க்கலாம். பாத்திகள் இன்னும் சில ரெடி பண்ணணுன்னாலும் ஆடி 18க்கு விதைகளை போட்டு விட்டுலான்னு காலையிலேயே வேலையை ஆரம்பிச்சிட்டேன். என்னென்ன விதைகளெல்லாம் கைவசம் இருக்குது, எதெல்லாம் ஆடி 18க்கு விதைக்கலாம், எத்தனை விதைகள் ஒன்று ஒன்றுலையுமே ஆரம்பிக்கலாம், எத்தனை ட்ரே வேணும்னு திட்டமிட்டு முடிக்கிறதுக்கே 10 மணி ஆயிடுச்சு. ஒரு 14 ட்ரேயில் அடிப்படை விதைகள் மட்டும் இப்போ ஆரம்பிச்சிருக்கிறேன். இன்னுமே பூசணி, தர்பூசணி, கோஸ், காலிஃப்ளவர் மாதிரி எதுவுமே ஆரம்பிக்கலை. அது எல்லாமே கொஞ்சம் லேட்டாக தான் ஆரம்பிக்கணும். இப்போ கத்திரி, தக்காளி, வெண்டை மாதிரி அடிப்படை காய்கறிகள், பாகல், புடலை மாதிரி கொடி ரகங்கள் மட்டும் ஆரம்பிச்சிருக்கிறேன். இதுக்கே 14 ட்ரே ஆயிடுச்சு. 14 ட்ரேனா 700 நாற்றுகள். எல்லா ட்ரேலையுமே விதைகளெல்லாம் போட்டு ரெடி பண்ணி முடிக்கும்போது மணி சாயங்காலம் 6 மணி ஆயிடுச்சு. ஞாயிற்றுக்கிழமை முழுக்க இதே வேலை தான் போயிட்டு இருந்தது. ஆரம்பிக்கும்போது அமர்க்களமாக ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் எப்படி போகுதுங்கிறது நமக்கு கிடைக்கிற நேரத்தை பொறுத்து. ட்ரே ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது மேக் பையன் வந்து, என்ன பாஸ் ஆடி போட்டோமா, மொதல் வீடியோவா, நான் இல்லாமல் எப்படி அப்படின்னு அவனே வாலண்டியராக வந்து கேமரா மறைச்சிட்டு நின்றுட்டு இருந்தான். என்ன எல்லாரும் சௌக்கியமாங்கிற மாதிரி கேமராவை பார்த்து ஒரு லுக்கு வேறு. அப்புறம் ட்ரேக்கு முன்னாடியே அப்படியே படுத்துக்கிட்டான்.
ஒரு சில நண்பர்கள் மேக் வீடியோவும் கேட்குறாங்க. எனக்கு டைம் இல்லாமல் அப்படியே கிடப்பில் போட்டேன். மற்றபடி மேக் அதே ரகலைகள் தான், சுறுசுறுப்பு தான், நல்லா இருக்கிறான். வீட்டு தோட்டத்தில் கரிபதனை கத்திரி மட்டும் கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்கிறேன். ஆடி ஆரம்பித்ததுமே கொஞ்சம் நாற்றுகள் வச்சு விடலான்னு கொடி தக்காளி, லைபீரியா தக்காளி, எக்ஸ்ட்ரா லாங் சில்லின்னு நிறையவே ஆரம்பித்து கடைசியில் தோட்டத்தில் வைக்கக்கூட நேரம் இல்லாமல் அப்படியே ட்ரேலே எல்லாமே முத்தி போச்சு. இனி எடுத்து வச்சா சரியான வளர்ச்சியில் வராது. மறுபடியும் அது எல்லாமே இப்போ ஆடிப்பட்டத்துக்கும் ஆரம்பிச்சிருக்கிறேன். மாடி தோட்டத்தை சம்மரில் ரெடி பண்ணி பெருசாக ஒன்றுமே ஆரம்பிக்காமல் அப்படியே கிடந்துச்சு. மறுபடியும் கொஞ்சம் தொழு உரம்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த ஆடிக்காவது ஏதாட்டு திட்டமிட்டு ஆரம்பித்து பார்க்கலான்னு இருக்கிறேன். என்னதான் வேலைகள் இருந்தாலும் இந்த ஆடிப்பட்டத்தை சிறப்பாகவே திட்டமிட்டு வச்சுருக்கிறேன். அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு மனசுக்குள்ளே எக்கச்சக்கமான ஆசைகள், திட்டங்கள். அதில் ஒரு பாதியாவது பண்ண முடிஞ்சால் சந்தோஷம்தான். நாம் சொதப்புனாலும் இயற்கை வந்து கை தூக்கி விட்டு சில பல ஆச்சரியமான அறுவடைகளை கொடுத்து அசத்திட்டு போயிடும். இந்த ஆடிப்பட்டமும் அப்படி சில சர்ப்ரைஸ் அறுவடைகள், புதிய முயற்சிகள், கற்றுக்கிட நிறைய பாடங்கள்னு நிறைவாகவே அமையும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அவ்வளோதாங்க. ஆடிப்பட்டத்துக்கு ஒரு முன்னோட்டம் மாதிரி என்னென்ன திட்டமிட்டிருக்கேன்னு இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். உங்கள் ஆடிப்பட்டம் எப்படி போயிட்டுருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.